நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். குரு பெயர்ச்சி துலா ராசிக்கு என்ன செய்யும்? துலா ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு உட்கார்ந்து ராசியவே பார்வை செய்கிறார். இது ஒரு அற்புதமான காலம் துலா ராசி நேயர்களுக்கு. பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கும் குரு ராசியை பார்வை செய்கிறார், ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தை பார்வை செய்கிறார். இது அற்புதமான காலம் என்றே துலா ராசிக்கு சொல்ல வேண்டும். துலா ராசி நேயர்களுக்கு அடுத்து வரும் சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் அற்புதமாக இருக்கிறது. ஸோ 3ஆம் இடத்தை பார்வை செய்யும் போது, லக்னத்தை பார்வை செய்யும் போது உடலில் இருக்கும் நோய்கள் நீங்கும், நெடுநாளாக இருந்த பகை நீங்கும், எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் துலா ராசிக்கு. 3ஆம் இடத்தை பார்வை செய்வதால் எழுத்துத்துறையில் இருப்பவங்க, டிராஃப்டிங் நாலேஜில் இருக்கிறவங்க, ஆடிட்டிங், அக்கவுண்ட்ஸ் இதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கணும், ப்ரொமோஷன் ஏற்படும். ஒரு லீடராக இருக்கிறவருக்கு மிகப்பெரிய ஒரு அடுத்த லீடர்ஷிப் குவாலிட்டி கிடைக்கும், தலைவனாக்கும். இதெல்லாம் அற்புதமாக நடக்கும். பஞ்சமஸ்தானத்தை பார்வை செய்றாத துளாராசி குழந்தைங்க நிறைய மார்க் எடுத்து ஒரு நல்ல காலேஜ், ஸ்கூலு இதெல்லாம் அவங்களுக்கு ராசி, அந்த குழந்தை செல்வங்களுக்கு துளாராசிராயர்களுக்கு அற்புதமாக குழந்தை செல்வங்கள் ஷைன் பண்ணுவாங்க அந்த பீரியட்ல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ராகு கேது என்ன செய்யும்? +2க்கு மேலே 18, 19, 20 வயசுல இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு ராகு கேதுகள் 5ஆம் இடத்துல இருக்கனால தேவையற்ற அஃபையரை, ரிலேஷன்ஷிப்பு, இல்லை லவ்ல போய் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கனால துளாராசி நேயர்கள் தங்களுடைய குழந்தை செல்வங்களை பாதுகாப்பாக வளர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது. மற்றபடி துளாராசிக்கு அற்புதமான காலம் இந்த குரு பெயர்ச்சி. நமஸ்காரம்.